இது வாகன ஓட்டிகளுக்கான பதிவு. வாகனம் ஓட்டும்போது பாதுகாப்பாக நீங்கள் ஓட்டுவீர்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஏனென்றால் நீங்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும், உங்கள் வாகனம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். உங்கள் வாகனத்தால் மற்றவர்களுடைய உயிருக்கும் உடைமைக்கும் பாதிப்பு ஏற்படக்கூடாது என்பதில் எல்லோருமே கவனமாகத்தான் இருப்பீர்கள். ஆனால் சில நேரங்களில் வண்டியை நிறுத்திவிட்டு செல்லும்போது தவறு செய்ய நேரிடலாம். அதாவது பார்க்கிங் பிரேக் போடாமல் அல்லது ஹேண்ட் பிரேக் சரியாக போடாமல் இரண்டு நிமிடத்தில் வரத்தானே போகிறோம் என்று அவசரமாக நீங்கள் ஒரு கோயிலுக்குள் செல்லலாம் அல்லது ஒரு கடைக்கு சென்று ஒரு மருந்து வாங்கலாம். ஏதோ ஒன்று ஒரு வேலையாக நீங்கள் ஒரு ஏடிஎம்மில் பணம் எடுப்பது, ஏதோ ஒரு அவசர வேலையாக சென்றிருக்கலாம். ஆனால் நீங்கள் திரும்பி வருவதற்குள் உங்கள் வாகனம் ஏதோ ஒரு விபத்தை ஏற்படுத்தி இருந்தால், அந்த கார் ஒரு மனிதனின் மீது மோதி இருந்தால் கண்டிப்பாக எந்த மனிதனாலும் காயமின்றி தப்பிக்க முடியாது. கார் ரிவர்ஸில் வருவது மெல்ல வரும் என்று சொல்ல முடியாது. சில நேரங்களில் வேகமாக வந்து மோதிவிடலாம். குழந்தைகள், இளைஞர்கள், பெரியவர்கள் யார் வேண்டுமானாலும் பாதிக்கப்படலாம். பின்னாளில் நீங்களும் அதற்கு பதில் சொல்ல வேண்டி ஏற்படும். எனவே கார் நிறுத்தும் போதும் நீங்கள் அதே பாதுகாப்புடன் நடந்து கொள்ள வேண்டும், பொறுப்புடன், சமுதாய அக்கறையுடன் நடந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இன்றைய சிந்தனை.